ஆறாம் பாவத்தில் வந்தால் விரோதிகள் தன்னை தானே.
கன்னி.
கன்னி ராசி நேயர்களே, சனி பகவான் ஆறாவது பாவத்துக்கு வருகிறார். ரோக ரணஸ்தானத்தில் வருகிறார். விரோதிகளை வெல்லு விடுவீர்கள். விரோதிகள் குறைவார்கள், நோய் குறையும். ஆறாவது பாவத்துக்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் வந்தால் விரோதிகள் தன்னை தானே அழைத்து கொள்வார்கள். அவங்களே செத்து போடுவாங்க, அவங்களே நம்மளை விட்டு விலகி விடுவார்கள். ரோகம் குறையும். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்கு என்று சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு மருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு உடம்பில் இருக்கிற நோய்கள் குறையும். சில பேருடைய வாரிசுகள் வெளிநாட்டுக்கு செல்வார்கள். பயப்படாதீர்கள், மனதில் கஷ்டத்தை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் ஐந்தாவது பாவத்துக்கு அதிபதி ஆறாவது பாவத்தில் செல்லும் பொழுது தன்னுடைய வாரிசு நம்மளிருந்து கொஞ்சம் வெளியே போவாங்க. அதனால ஃபைனான்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், பணம் நல்லா வந்து சேரும், பேர் புகழ் வந்து சேரும். அவர்கள் நல்ல முயற்சியை செய்வார்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் என்று சொல்லுவேன். ஏனென்றால் லாபம் வரும் பொழுது நீங்கள் உங்களை கவனிக்க வேண்டும். ஆறாம் பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் நேரடியாக 12வது பாவத்துக்கு பார்க்கிறார். நைட்டு சீக்கிரம் சாப்பாடு சாப்பிட்டு சீக்கிரம் படுக்க வேண்டும், அல்லது தூக்கம் குறை ஏற்படுத்தும். உங்களுக்கு தூக்கம் குறைவாக ஆகும். ஏன்னா பணம் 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 என்று பணத்துக்கு பின்னால் சுற்றுவீங்க, அதனால் தூக்கம் குறையும். தூக்கம் குறைஞ்சா என்ன ஆகும்? வயிற்று சம்பந்தமான நோய் ஏற்படுத்தும். ஆனால் அதுக்கும் மருந்து வரும். அதனால் வந்தால் வரட்டும், அது வரைக்கும் பணம் சம்பாதிச்சலான்னு என்று போவாதீர்கள். கன்னியா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஜாதகத்தில் சனி பகவான் ஆறுக்கு அதிபதி. ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் பித்தம் வளரும், ஆசிடிட்டி வளரும். அதனால் எந்த தசை எந்த காலம் இந்த பரிகாரத்தை சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிடவே கூடாது. உங்கள் வாரிசுகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் ப்ரமோஷன் கண்டிப்பாக இருக்கு. உங்களை அந்த இடத்துக்கு வரவிடாம நிலைமையில் யாரோ தடுத்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த நேரம் உங்களுக்கு அந்த சீட் அவர்களுக்கு கட்டாய்விடும். உங்களுடைய சீட் கன்ஃபார்ம் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல காலம், விரோதிகள் குறைவார்கள், நல்ல லாபம் ஏற்படுத்தும். பெண்களுக்கு நல்ல காலம், எல்லாமே நல்லா இருக்கு. என்ன பிரச்சனை? தூக்க குறைவு.
பரிகாரம்.
தினமும் இரவில் படுக்கும் பொழுது நான் ஒரு மந்திரம் சொல்றேன், ரொம்ப சின்ன மந்திரம் சொல்றேன். அச்சுத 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 5 தடவை தினமும் நைட்டு படுக்கும் பொழுது அச்சுத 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 இந்த நாமத்தை ஜபிங்க, தூக்கம் வரும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு உங்களால் முடிஞ்சது, இல்லைன்னா பசுக்கு அவத்திக்கீரை வாங்கி கொடுங்க. கன்னியா ராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சி காலத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.